Hi friends, welcome to S D's channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நல்லா அகலமான ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ்டட் ரவை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அது கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிரை இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதிலேயே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். ஒரு தடவை எல்லாமே கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே கலந்து விட்டுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மாவு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரவா தோசைக்கு மாவு நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மொத்தம் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். நீங்கள் தோசை ஊற்றும் போது நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் ரவையெல்லாம் நல்லா ஊறி வரும்.
A few moments later.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், தண்ணி மேலேயா இருக்கும், ரவை அடியில் தங்கியிருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா எல்லாமே கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடய ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ரவா தோசைக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இது கூட கொஞ்சமாக மட்டும் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ சூப்பராக ரவா தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக ரவா தோசைக்கு மாவு தயார் பண்ணியாச்சு. நம்ம ரெடி பண்ணியிருக்க ரவா தோசை மாவு இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி மாவு ஊற்றுறப்ப ஓட்டை ஓட்டையாக வரும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ரவா தோசைக்கு நீங்கள் நான்ஸ்டிக் தோசைக்கல்லை யூஸ் பண்ணிங்கன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இந்த ரவா தோசை மாவை நல்லா தோசைக்கல்ல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ரவா தோசை இருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க.
நார்மலான தோசை வேகிறத விட இது கொஞ்சம் டைம் எடுத்து தான் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஒரு மூணு நாலு நிமிஷம் எடுக்கும் இந்த தோசை வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ தோசையை மடித்து எடுத்துக்கிறேன். இது நீங்கள் தேவைப்பட்டால் டிர்க் போட்டுக்கலாம், இங்கே அப்படியே கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ரவா தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா தோசை ஊற்றிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு மாவு கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணி நல்லா மாவு கலந்து மறுபடியும் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. நம்ம வீட்டிலையே சுலபமாக ரவா தோசை மொறு மொறுன்னு செஞ்சிடலாம். இந்த ரவா தோசைக்கு நீங்கள் கூட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எது வேணாலும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.